மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் உள்ள சுழலும் லிங்கத்தை கவனித்தது உண்டா? உலக பிரசித்தி பெற்ற கோயில்களில் மீனாட்சி அம்மன் கோயிலும் ஒன்று. கோயில் பார்ப்பதற்கே மிக ஆச்சரியமாக இருக்கும். அப்படியாக மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு சென்ற அனைவரும் இந்த சுழலும் லிங்கத்தை பார்த்திருப்போம். அதாவது எந்த பக்கத்திலிருந்து பார்த்தாலும் அது நம்மை நோக்கியிருப்பது போல் காட்சி கொடுப்பதாக வரையப்பட்டிருக்கும். இந்த ஓவியமானது இறைவன் தூணிலும் இருக்கிறார், துரும்பிலும் இருக்கிறார் என்ற தத்துவத்தை நமக்கு உணர்த்தும் வகையில் அமைந்திருக்கும். மீனாட்சியம்மன் சந்நிதியிலிருந்து சுந்தரேஸ்வரர் சந்நிதிக்குச் செல்லும் வழியில் சிவன் சந்நிதியின் இரண்டாம் பிரகாரம் அருகே மேற்கூரையில் இந்த ஓவியத்தை பார்க்க முடியும். சுற்றிச் சுற்றி எந்த திசையில் இருந்து பார்த்தாலும் நம்மை நோக்கி உள்ளதால் இதற்கு சுழலும் லிங்கம் என பெயர் வந்தது. ஒரு சமயம் ஔவையார் சிவபெருமானை தரிசிப்பதற்காக கைலாய மலைக்குச் செல்லும் பொழுது மிகவும் களைப்பாக இருக்கிறது என்று சிவபெருமான் இருக்கும் திசையை நோக்கி கால் நீட்டி அமர்ந்து இருக்கிறார். இதைப் பார்த்த பார்வதி தேவிக்கு மிகவும் கோபம் ஏற்பட உடனே ஔவையாரிடம், என் தலைவனான சிவபெருமான் இருக்கும் திசையை நோக்கி இப்படி காலை நீட்டி அமர்ந்திருக்கிறீர்களே, இது சிவபெருமானுக்கு செய்யும் அவமரியாதையல்லவா? வேறு திசையை நோக்கி காலை நீட்டி உட்காருங்கள் என்று கூறுகிறார். இதைக் கேட்ட ஔவையாருக்கு சிரிப்பு வந்துவிடுகிறது. சிரித்துக்கொண்டே ஔவையார், அம்பிகையே, சிவபெருமான் இல்லாத திசையை பார்த்து கால் நீட்டி உட்கார வேண்டுமா? அப்படி ஒரு இடம் இருப்பதாக எனக்கு தெரியவில்லை. உங்களுக்கு அப்படி ஒரு இடம் தெரிந்தால் சொல்லுங்கள். அந்த திசையை நோக்கி கால் நீட்டி உட்காருகிறேன் என்று கூறினார். அப்போதுதான் பார்வதி தேவிக்கு சிவபெருமான் எல்லா இடங்களிலும் நிறைந்திருக்கிறார். அவர் இல்லாத இடம் என்று எதுவுமே இல்லை என்கின்ற உண்மை புரிய வருகிறது. இந்த தத்துவத்தை உணர்த்தும் விதமாகத்தான் அனைத்து திசைகளிலும் காட்சி தரக்கூடிய சுழலும் சிவலிங்கம் மதுரை மீனாட்சியம்மன் கோயிலிலே வரையப்பட்டிருக்கிறது. எங்கும் சிவன், எதிலும் சிவன். ஓம் நமச்சிவாய.